எங்களோட யூடியூப் இன்கம் எவ்வளோ அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எங்களோட ஃபர்ஸ்ட் இன்கம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு மாதம் கழிச்சு தான் எடுத்தோம். ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா அப்படின்னா
அவ்வளோ காசு வந்தது, அவ்வளோ டாலருங்க.
ஆமாங்க. அது எப்படி வந்தது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நாங்கள் வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். இப்போ வரைக்கும் எவ்வளோ இன்கம் எடுத்திருக்கோம்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்ல ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா?
ஃபுல்லாக பாருங்க.
ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சாரோ.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா youtube salary எவ்வளோ அக்கா உங்களுக்கு, நீங்கள் எவ்வளோ யூடியூப்ல இன்கம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
எங்களோட யூடியூப் இன்கம் பற்றி கேட்டிருக்கீங்க நிறையா பேர். இன்கம் இருக்கிறனால தானே நீங்கள் இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்கம் வருது, ஜாலியாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய இன்கம் எல்லாம் வர கிடையாது, ஓகேங்களா? அதை பற்றி வீடியோ தான்.
ஆமாங்க, என்னோட இன்கம்லாம் கேட்டிங்கன்னா என்னக்கா இவ்வளோதானா உங்களோட இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைப்பீங்க.
ஆமாம்,
எங்களோட இன்கம் வந்து சத்தியமாக வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் இல்லவே இல்லை.
இல்லவே இல்லை.
நாங்களும் யூடியூப் வச்சுருக்கோம், நாங்களும் ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
வருது அமௌண்ட் இல்லைன்னு சொல்ல கிடையாது, நம்மளோட செலவுக்கு வருது அவ்வளோதான். ஆனால் வந்து இன்னும் நம்ம அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து பெரிய பெரிய கனவெல்லாம் காண்ற அளவுக்குலாம் எங்களுக்கு வந்து யூடியூப்ல இன்கம் வரவே இல்லை. உண்மையாலுமே எங்களுக்கு வந்து நிறைய யூடியூப், என்னோட சேனல் youtube salary எவ்வளோங்கிறது வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். அதெல்லாம் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எத்தனை தடவை போட்டேன்னு தெரில, பார்த்தேன். அப்போவும் அதே தான், இப்போவும் அதே தான் சொல்கிறேன். இன்ன வரைக்கும் எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டே கிடையாது.
நாங்கள் நாங்கள் வந்து ஒரு லோ லோ பட்ஜெட் யூடியூபர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல எல்லாரும், அந்த மாதிரி லோ பட்ஜெட் யூடியூபர் நாங்கள்.
எங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் யூடியூப்லலாம் கனவு காணாதீங்க, அவ்வளோலாம் வரவே வருது.
ஆமாம்,
எல்லாரும் சொல்கிறாங்க அக்கா அறுபதாயிரம் வருது, எழுபதாயிரம் வருது, எண்பதாயிரம் வருது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா இப்படி சொல்கிறீங்கன்னு கூட நீங்கள் நினைக்கலாம்.
நான் கூட லைவ்ல ஒருத்தர் கேட்டாங்க எவ்வளோ இன்கம் வருதுன்னா, மாசம் அஞ்சு கோடி வருதுங்க, அதை வச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம செலவு பண்றது தெரியாம முடிஞ்சு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான்.
எங்களுக்குள்ள ஆமாம் அஞ்சு கோடி எவனுக்குமே வராது. இவர் சொல்றது அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க.
அந்த மாதிரி நீங்க கேட்குற கேள்வி எங்களுக்கே சிரிப்பா இருக்குது. இவ்வளோ இப்போ கேட்கறத பார்த்தா நமக்கே தெரியாம ஒருவேளை நமக்கே இவ்வளோ காசு வருதோ அப்படிங்கிறத எங்களுக்கே டவுட் ஆயிருதுங்க. அப்படியெல்லாம் எங்களுக்கு இன்கமே வர்றது இல்லைங்க.
வரவே வராதுங்க, வந்ததே கிடையாது.
ஆமா,
ஒரு நாள் கூட ஐம்பதாயிரம் ஒரு முப்பதாயிரம் கூட நாங்கள் எடுத்ததே கிடையாது. ஒரு நாள் கூட நாங்கள் எடுத்ததே கிடையாது. சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை.
யூடியூப் இன்கம்காக நாங்கள் மலைச்சது கூட இல்லை, ஐயோ இவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு ஒன்று அமௌண்ட் வந்துருச்சா, சரி ஓகே, அவ்வளோ அவ்வளோதான்.
அமௌண்ட் அப்படியெல்லாம் நான் நினைச்சதில்லை, இவரு கூட நினைச்சிருப்பாரு.
இல்ல இல்ல அதே மூணு நாலு மாசம் ஒரு தடவை
நான் ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு எஃபர்ட் போடுறப்போ நம்ம இந்த மாசம்னாச்சும் நூறு டாலர் அப்படிதான் நினைப்பேன். இந்த மாசம் நூறு டாலர் எடுத்துடணும், இந்த மாசம் நூறு டாலர் எடுத்துடணும், அந்த நூறு டாலர்னாச்சும் எடுக்கணும். நூறு டாலர்ங்கிறத ஒரு லாகு போட்டா நூறு டாலர் அந்த ஒரு நாள்ல ஏர்ன் பண்ணி போறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
எங்களுக்கு அந்த ஒரு நூறு டாலரு அந்த முப்பது நாள் நாங்க ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம விலாகு, ஷார்ட்ஸு, லைவ் இதெல்லாம் போட்டா மட்டும்தான் வந்து எங்களால அந்த நூறு டாலர் எடுக்க முடியுது.
அப்பவும் அந்த தொண்ணூத்தொன்பதுல துடிச்சுக்கிட்டு இருக்கும் பாருங்க, உயிர் துடிக்கிற மாதிரி நூறு கிராஸ் பண்றதுக்குள்ள அப்படியே உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த நூறு டாலர் வர்றதுக்குள்ள அப்படியெல்லாம் எங்களுக்கு இருந்திருக்குது. அந்த மாதிரி ரொம்ப காமெடியான இன்கம்ங்க, ரொம்ப ஜாலியா இருக்கும். இது வந்து ஒரு ஆக்சுவலா இன்கம் வீடியோ தான், ஆனா வந்து உங்களுக்கு ஒரு ஃபன்னா இருக்க போகுது. ஏன்னா அப்படிதான் நாங்க ஃபன்னா போயிட்டு இருக்குது youtube salary.
<laughs>
அதனால தான் சொல்றோம் உங்களுக்கு எப்படின்னு.
நாங்க எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் youtube salary எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்துச்சு எங்களுக்கு.
இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சோம், இருபத்தி நாலுல தான் ஃபர்ஸ்ட் youtube salary எடுத்தோம். ரெண்டு வருஷம் வீடியோஸ் போட்டே இருந்தோம். விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, சரோவோடைய கிரெடிட் எல்லாமே.
ஏ இது வந்து என்ன மாசம் இது? ஏ இந்த
ஆமா இருபத்தி நாலு,
எப்போ சேனல் ஆரம்பிச்சோம்?
நம்ம இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சோம்.
இருபத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சோம்னா இருபத்தி ரெண்டுல நாங்கள் சேனல்ல கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம், வீடியோஸ் போடல.
ஆமா,
இருபத்தி மூணுல அந்த அளவுக்கு வீடியோஸ் போடல. அதுக்கப்புறம் இருபத்தி நாலுல தான் வீடியோஸ், அதாவது இருபத்தி இருபத்தி மூணுல கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இருபத்தி நாலுல கொஞ்சம் வீடியோஸ் போடவே ஆரம்பிச்சோம். ஓகேங்களா?
சேனல் நீங்க எப்போ வேணாலும் கிரியேட் பண்ணி இருந்திருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க என்னையிலிருந்து கரெக்டாக வீடியோ டெய்லி அப்லோட் பண்றீங்களோ அப்படிங்கிறதான் கான்செப்ட். அப்படி ஆரம்பிச்சதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்ல விடாம போட்டது.
இவ்வளவுதான் எடுத்திருக்குமா நம்ம? இதான் நம்மளோட யூடியூப் இன்கமோட இதா, இல்லை நம்ம வந்து கம்மியா பாக்குறோமா?
இவ்வளவுதான் இல்ல இவ்வளவுதான். ஒருவேளை லாஸ்ட் ஒரு ஒன் இயர் அந்த மாதிரி தான் காமிக்க முடியல, எங்களுக்கு அப்டேட்ல இல்லாதனால என்னன்னு தெரியல. ஆனால் இவ்வளவுதான் காமிச்சிருக்கு. ஆனால் ஒன்றும் பெரிய சேலரி இன்கம்லாம் கிடையாது, நாங்கள் சொல்லிடுறோம்.
இருபத்தி மூணுல எடுத்தோமா?
இருபத்தி மூணுல எடுக்கல, இருபத்தி நாலுல தான் எடுக்கிறோம்.
இருபத்தி மூணுல எடுக்கவே கிடையாது, இருபத்தி நாலுல தான். அது இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா ஏரிங் பீரியட் பாத்தீங்கன்னா மார்ச் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூலை முப்பத்தி ஒன்று. இந்த month March, April, May, June, July எத்தனை? அஞ்சு மாசம்.
அஞ்சு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு எவ்வளோ டாலர் எடுத்தேன் தெரியுமா? சொல்றேன் கேளுங்க.
ஆஹ் அஞ்சு மாசம் கழிச்சு ஆயிரத்தி நானூத்தி ஆயிரத்தி இதனா ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு டாலர் எடுத்தோம்.
ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு
ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு டாலர் கணக்கு போட்டுக்குங்க.
எவ்வளோ வரும்?
ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணுனா இங்க
ஏ ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு டாலர் எடுத்துக்கிட்டு ஏன்னா இவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கிறேன், தயவு செய்து சிட்டாதீங்க. அது அஞ்சு மாசம் விடாமுயற்சி.
ஏ இரு, ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு இன்ட்டு எண்பத்தி ரெண்டு ரூபாய்
எண்பது எண்பத்தி ரெண்டு அந்த ரேஞ்சு மாறிக்கிட்டே இருக்கும்.
தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் அஞ்சு மாசம்
ஏழு எண்பத்தி ரெண்டு டாலர் போட்டிருக்கோம். அப்படி போட்டதுக்கு தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு ரூபா அஞ்சு மாதம். சத்தியமாங்க அஞ்சு மாதம் நாங்கள் போடாத, நாங்கள் யோசிக்காத வீடியோவில் வேலை செய்யாத, அதுக்காக ரொம்ப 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 மெனக்கெட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்காகவே ரொம்ப சிரமப்பட்டோம். எப்படியாச்சும் ஏம் பண்ணணும், ஏன் பண்ணணும், ஏன் பண்ணணும், எல்லாரும் இது பண்ணுறாங்களே, சரி நம்மளால முடியாதா அப்படின்னு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபுல் கிரெடிட்டை வந்து நம்ம இந்த வேலையில செஞ்சே ஆகணும், இதை கண்டிப்பாக நம்மளோட அந்த போட்ட நம்ம செஞ்ச வேலைக்கு கூலி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி செஞ்சதான் அந்த அஞ்சு மாச காசு கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா. எவ்வளோ காசு, அதில் எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம், அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ ரிட்டர்ன் எடுத்திருப்போம், எவ்வளோ செலவு பண்ணுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் வந்த அமௌண்ட்டு எங்களுக்கு இதில் காமிச்சிருது. ஆனால் எவ்வளோ செலவு பண்ணுங்கிறத எங்களால் நாங்கள் எழுதி வைக்காம விட்டோம். கடவுளே, ஒரு மலையை சுத்துற மாதிரி இருக்கு மொதல். ஏன்னா ஒரு குழந்தை மொத குழந்தை வரும்னு சொல்லி பார்த்தீங்களா பிரசவ வழியில, அந்த மாதிரி இருந்துச்சு சார் எனக்கு.
போதும் மாமா, நிறுத்து மாமா, நிறுத்து நிறுத்து. எது இந்த நூத்தி நாற்பத்தி மூணு டாலர் எடுக்கிறதுக்கா
கம்முன்றீங்க, அதான் சொல்லிட்டு இல்லை ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு, அப்புறம் ஏன் அதை நூத்தி நாற்பத்தி மூணுன்னு சொல்லி என் மானத்தை வாங்குற நீ?
மானத்தவங்கள? உண்மையாலே சொன்ன பாத்தீங்களா, ஒரு நாள் கூட முப்பதாயிரம் கூட எடுத்தது கிடையாதுன்னு பாருங்க. வெறும் அந்த அஞ்சு மாசத்துக்கு சேர்த்து டாக்ஸி எழுபத்தி மூணு ரூபா புடிச்சு எழுபத்தி மூணு பைசா முடிச்சது போக நூத்தி நாற்பத்தி மூணு ரூபா தான் எங்களுக்கு வந்துச்சு அஞ்சு மாசத்து இன்கம்.
எவ்வளவு ஃப்ளோவா போய்கிட்டு இருந்த, ஃப்ளோலா ஃப்ளோவா போயிட்டு இருக்கிறப்போ இடையில அப்ப அதான் ஜீரணிக்க முடியல அவனாலேயே.
வார பேசிட்டு இருக்காரு
உண்மையை கக்கோன்னு உண்மையை கக்கோன்னு கக்கிட்டா. நூத்தி நாற்பத்தி மூணு டாலர் தாங்க எக்ஸ்ட்ரா ஒண்ணு முன்னாடி ஆட் பண்ணோம், ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு மனசு ஆறுதலுக்காக. எங்க மனசு ஆறுதல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், உங்க மனசு ஆறுதல் ஆயிருக்கும்.
உண்மையாலுமே.
இப்ப அந்த ஆறுதல் போயிடுச்சு.
அடுத்து மணி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஆக செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து நாங்கள் வந்து அக்டோபர்ல தான் எடுத்தோம்.
ஆமா,
ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு மாசம், அது அஞ்சு மாசம்.
அக்டோபர்
அப்புறம் வந்து இப்போ ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் அக்டோபர்ல எவ்வளோ எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது டாலர் டேக்ஸ் பிடிச்சிட்டு வரும்.
சொல்லி அடிச்சான். சொல்லி அஞ்சு மாசம் இப்படி ரெண்டு மாசத்துல பாருங்க சொல்லி அடிச்சோம்.
இரநூத்தி அறுபது டாலர்.
வீடியோ போட்டோம், அது இது என்னென்ன வீடியோ, வீட்டுல நடக்கிறது விசேஷம், வெளியே போனது, அது இதுன்னு எல்லாத்தையும் போட்டோம்.
அது இது
வீடியோ ஃபுல் எஃபெக்ட்
இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது, அதான் இரநூத்தி அறுபது. டேக்ஸ் வந்து எழுபத்தி ஏழு பைசா டேக்ஸ் பிடிச்சிட்டு போக இரநூத்தி ஐம்பத்தொம்போது புள்ளி முப்பத்தி ஏழு பைசா.
டேக்ஸ் பிடிச்சிருக்காங்க.
ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அக்டோபர் ஒன்னுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று இருக்கு. அக்டோபர் டிசம்பரா
ம் அக்டோபர் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் டிசம்பர் அந்த மூணு மாசம்
அக்டோபர் அக்டோபர் டிசம்பர் வந்து ஜனவரியில் எடுத்தோம்.
ஜனவரியில் எடுத்தோம்.
நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா முப்பத்தி எட்டு பைசா.
முப்பத்தெட்டு டாலர், நூத்தி முப்பத்தெட்டு டாலர் எடுத்தோம்.
அன்னைக்கு மட்டும் டேக்ஸ் வந்து ஒரு ரூபா ஐம்பத்தாறு பைசா டேக்ஸ் பிடிச்சிருக்கான்.
ஏன்னா டேக்ஸ் மாறிட்டே இருக்குங்க. அந்த டேக்ஸ் மட்டும் இதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒன்னாறு ஒன்னாறு டாலர் அந்த மாதிரி டாலர் டேக்ஸ் பிடிச்சிருந்தாங்க.
டேக்ஸ் பிடிச்சி நூற்றி முப்பத்தாறு புள்ளி எண்பத்தோரு பைசா. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி. அப்போ பாருங்க, ஜனவரி பிப்ரவரி, அதுக்கப்புறம் ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் இன்கம். ரெண்டு மாசம் இன்கம்ல பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒம்பது புள்ளி ஐம்பத்தி மூணு பைசா, எண்பத்தோரு பைசா பிடிச்சது போக இரநூத்தி எட்டு புள்ளி எழுபத்தோரு பைசா.
அந்த டாலர்.
அப்போ வந்து கணக்கு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ மொத்தம் ஆகஸ்ட், அக்டோபர், ஜனவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டு தடவை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு தடவை. இப்போ வந்து இது மொத்தமா நீங்க கூட்டினீங்கன்னா எங்கடா அது மொத்தமா ரெண்டு கூட்டி பாருங்க, நான் உங்களுக்கு மொத்தமா கூட்டி சொல்றேன். இரநூத்தி எட்டு, நூத்தி முப்பத்தி ஆறு,
அப்புறம் ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு,
இரு இரு இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது, குறுக்க பேசாதீங்க. அடுத்தது வந்து நூத்தி நாற்பத்தி மூணா. ம் மொத்தம் மொத்தமாவே எழுநூத்தி நாற்பத்தி ஆறு டாலர் தான் எடுத்திருக்கோம்.
எழுநூற்றம்பது டாலருங்க ரவுண்டா.
எழுநூத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு இன்ட்டு எண்பத்தி ரெண்டு ரூபாங்கிறப்போ அறுபத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுவத்தி ரெண்டு ரூபா வந்து நாங்க வந்து எடுத்திருக்கோம். எப்போ போன மாசம் வரைக்குமா, மார்ச் மார்ச் வரைக்கும் நாங்க வந்து மொத்தமா ஏழு அறுபத்தி ஓராயிரத்தி நூத்தி எழுவத்தி ரெண்டு ரூபாய் எடுத்திருக்கோம்.
ஆமாம்,
இன்னும் நாங்க வந்து ஒரு லட்ச ரூபாய் யூடியூப் வந்து நாங்க எடுக்கவே கிடையாது, இது நாள் வரைக்கும் எடுத்துக்கல.
எடுக்கவே இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை.
அடுத்து பேமெண்ட் ஹிஸ்டரி போட்டிருக்காங்க. எக்ஸ்பெக்ட் வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்னாவது. இது வேணா ஒரு மாச கேப்ல வந்து நாங்க வந்து திடீர்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் வந்துருச்சு, ஓகே.
ஆமாம், ஒரே மாசத்துல அடிச்சிட்டோம்.
இன்னொன்று வந்து அப்படியே தொடுத்துக்கிட்டு நிற்கிது நெக்ஸ்ட் மந்த் பேமெண்ட்டுக்கு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா. நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் எடுத்தது அறுபத்தி ஓராயிரம் ரூபாய் தான் நாங்கள் யூடியூப்ல எடுத்திருக்கோம். ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு வியூஸ் போகாது. லாங் வீடியோக்கு வியூஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நல்லா இன்கம் பார்க்க முடியும். ஷார்ட்ஸை விட லாங் வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா லாங் வீடியோ வந்து டெய்லியே போட்டிங்கன்னா முப்பது மாதம் முப்பது வீடியோ முப்பது வீடியோங்கிறப்போ முப்பது வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இந்த மாதிரி போனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்குள்ள மா மாதம் உங்களால் வந்து பார்க்கவே முடியும். நாங்கள் பாருங்க இந்த நூறு டாலருக்கு எப்படி தொடுத்துக்கிட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம். எங்களோட யூடியூப் எங்களோட யூடியூப் இன்கமே இவ்வளோதாங்க.
இன்கமே இவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க ஏர்ன் பண்ணுறோம்.
நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இல்லவே கிடையாது எங்களுக்கு.
அதுக்கு என்னென்னலாம் நீங்கள் சொல்கிறீங்க?
நான் சொல்ல பார்த்தீங்கன்னா யூடியூப்ல முழுசாக நாங்கள் ஒரு நாள் கூட முப்பதாயிரம் நாங்கள் வந்து தொட்டு பார்த்ததே கிடையாது யூடியூப்ல இப்போ வரைக்குமே. நாங்களும் ஒவ்வொரு தடவை போ எஃபர்ட் போடுறப்பல இந்த இந்த விலாகு தூக்கி விட்டுருமா, இந்த விலாகு தூக்குமா, இந்த வாழ இந்த விலாகு வந்து <coughs> ரீச் கிடைக்குமா அப்படின்னு தான் ஒவ்வொரு டைமும் நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது.
வீடியோ யோசிக்கிறோம், யோசிச்சு போடுறோம், ஃபங்க்ஷன்ல அது இதுன்னு ஒரு கான்செப்ட் வந்து உங்களுக்கு நியூவாக கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணுறோம். ஆனால் ஏன் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி ரொம்ப வியூஸ் போக மாட்டேங்குது அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல. என்ன மைனஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத, ஆனால் மைனஸ் பண்ணல, அது நல்லா தெளிவாக தெரியுது. வீடியோ நல்லா தான் கொடுக்குறோம், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வீடியோ பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் தெரியுது. அப்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மைனஸ் ஆயிடுது. எங்களோட வீடியோ வந்து நல்லா வியூஸ் போகிறதில்ல.
எதுக்காக வந்து நம்ம சேனலை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நாங்கள் வந்து இன்னமும் தொடர்ந்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், அது அந்த இது மட்டும் தொடர்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ வர்றது வரட்டும், ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்தாலும் மூணு மாதத்துக்கு வந் அப்புறம் வந்தாலும் வரட்டும் அப்படிங்கிற ஒரு கடன் கட்டிக்கலாம் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் போட்டுட்டு தான் இருக்கோம்.
சொல்கிறீங்க சில பேர் என்ன நாங்கள் கமெண்ட்ல கூட சொன்னாங்க, உனக்கு தான் லைக்கும் வரல வியூஸும் போகல, அப்புறம் எதுக்காக வீடியோ போடுறேன்னா அப்படியே தான் கேட்டாங்க சில பேர்ல.
நீங்கெல்லாம் எதுக்கு வீடியோ போடுறீங்க?
அவங்க சொன்னதுக்காக நாங்கள் போடாமல் இல்லையே, எங்களுக்கு இதை பிடிச்சிருக்கு நாங்கள் போடுறோம். இவ்வளோதான் சிம்பிளாக ஒரு கான்செப்ட்னா இதான். எங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு பிடிச்சிருக்கு, வியூஸ் வருது வரல, லைக் வருது வரல, அதை பற்றி நாங்கள் யோசிக்கல. எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் போடுறோம். இதுதான் எங்களுக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் ஆன்சராக இருந்துச்சு.
அப்புறம் எப்படிக்கா அப்புறம் எப்படிக்கா நீங்கள் வந்துட்டு வீட்டில் எல்லாத்தையும் சமாளிக்கிறீங்க? எப்படி எல்லா செலவு பார்க்குறீங்க? தம்பி காலேஜ் போக போகிறான், ஸ்கூல் போகிறான் தம்பி, சின்ன தம்பி கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிறான், இப்போ பெரிய தம்பி காலேஜ் போக போகிறான். வீட்டில் செலவுகள் எப்படி சமாளிக்கிறீங்க? அங்கே போகிறீங்க போகிறீங்க எப்படி செலவுகள் சம்பாதிக்கிறீங்க சமா சமாளிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கூட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. எப்படிக்கா குடும்பத்தில் நீங்கள் வந்து பணத்தை மிச்சம் பண்ணுறீங்கன்னெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க
மிச்சம் பண்றீங்க, சேர்த்து வைக்கிறீங்க. இப்போ இந்த வீடியோ இப்போ இந்த நான் வார்த்தை சொல்ல சொல்ல நீங்க கண்டிப்பா யோசிப்பீங்க, ஆமா அது எப்படி அவங்களுக்கு உங்களுக்கு அதெல்லாம் பண்ணி இப்படி போகுது இப்படி வருதுங்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு காசு கிடைக்குது அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க.
கேட்டிருக்கீங்க. சிஸ்டர்ஸ் தான் கேட்பாங்க அதிகமாக கேட்டிருக்காங்க. அதையும் மீறி வந்து நாங்கள் இதில் ஒன்றில் மட்டும் நாங்கள் வீடியோஸ் போடுறதா சொல்லவே கிடையாது.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம் பல வாட்டி. நான் ஒரு டிரைவர், எனக்கு வேலை இருக்கு, நான் டிரைவ் பண்ணுவேன், காரு டெம்போ எல்லாமே ஓட்டுவேன், என்னோட வண்டிக்கும் நான் போவேன், வெளி வண்டிக்கும் போவேன். ஸோ வந்து அதுலயே நான் சம்பாதிப்பேன் நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னுடைய தொழில் அப்படியே தான் இருக்கு.
முடிஞ்ச அளவுக்கு வந்து கடன் வந்து இருக்கு, கடன் கொஞ்சம் கட்டி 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 முடிச்சிட்டோம்.
ஆமாம்
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு கடன். அதே தக்கி முக்கி வந்து நம்மளால முடியலைங்கிற சூழ்நிலையில வந்து கண்டிப்பா என்ன சொல்றது, நம்மளுக்குன்னு இருக்குது கழுத்துல காதுல, அது எல்லாம் கொண்டு வச்சும் கூட அந்த கடன் கட்ட முடியல, நாங்கள் கட்டிடுவோம் எங்க நம்பிக்கை இருக்கு. இதையும் மீறி வந்துட்டு நாங்கள் இன்னும் கூட வீடியோஸ் இன்ஸ்டா you ஃபேஸ்புக்லாம் போடுறோம்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இதை விட வந்து எங்களுக்கு அதிகமாக இன்கம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராம் தான்.
ஆமாம்
அதோட இன்கம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ வரைக்கும் நீங்கள் யூடியூப் இன்கம் தான் கேட்டிருக்கீங்க, ஃபேஸ்புக் இன்கம் வந்து கேட்டது கிடையாது. இதை விட வந்து யூடியூப் ஃபே யூடியூபோட ஃபேஸ்புக்கில் வந்து நாலு மடங்கு
ஆமாம், இப்போ சொன்னதை விட நாலு மடங்கு
நாலு மடங்கு சில பேர் தான் சொல்லியிருக்காங்க, சில பேர் சொன்னது கிடையாது. உங்களுக்கு சொல்லணும் அக்கா எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுலேயும் வருமா அக்கான்னு கேட்டிங்க அப்படின்னா அதுல எல்லாம் அடிச்சுக்க முடியாது, அடிச்சுக்க முடியாது.
கண்டிப்பாக வரும், கேரண்டியாக வரும்.
இதுல இதுல போட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே இப்ப அதுக்கு வந்துட்டாங்க.
ஆனால் இதை விட அதுக்கு வந்துட்டாங்க.
அதுல அது சும்மா ஒரு போட்டோ போஸ்டருக்கே உங்களுக்கு வந்து நூறு டாலர் இரநூறு டாலர் தரப்பு யாரும் வர மாட்டாங்க
எங்களுக்கு அதெல்லாம் தெரியல, இப்போ இடையில ரீசெண்டாக தான் தெரிய வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குன்னு. ஒரு போட்டாக்கே அள்ளுதுங்க அவங்களுக்கெல்லாம், நமக்கு எங்கெங்க வருது
வரல. ஆனா வந்து பரவாயில்ல, எங்களுக்கு அதுல வந்ததுக்கு அப்புறம் அதுல வந்து ஒரு கடனை வந்து நாங்க கட்டி முடிச்சிட்டோம். என்னதான் வெளியே போக்குவரத்து போனாலும் கடன் வாங்கி போனாலும் அது சில சில கடன்களை நாங்கள் கட்டி முடிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து அது கொஞ்சம் எங்களுக்கு வந்து ஒரு உதவியா இருந்துச்சு.
உதவியா இருக்கு.
ஓகேங்களா? எங்களோட யூடியூப் இன்கம் பற்றி கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கார்த்தி சாரோட யூடியூப் இன்கம் எவ்வளோ அப்படின்னு. ஓகேங்களா? யாரும் கழுவி கழுவி ஊற்றாதீங்க, சரிங்களா? இதுதான் உண்மையான ஒரு விஷயமே.
கழுவி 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 ஊத்தாதீங்கன்னு சொல்றேன். ஆனா ஊத்துவீங்க, பரவாயில்ல, ஊத்துனா ஊத்திட்டுவாங்க, I don't care அப்படிங்கிற மாதிரி டேக் it ஈஸியா எடுத்துக்க வேண்டியதா. எங்க எங்களோட வாழ்க்கையே அப்படித்தான். பாருங்க, இந்த மாதிரி அடி வாங்கி எல்லாம் சம்பாதிக்க, சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி அடி வாங்கி தாங்க யூடியூப்ல சத்தியமா சம்பாதிக்கிறாங்க.
வாழ்க்கையில
பல அடி வாங்கியாச்சு. லைவ்லையும் கூட அடிக்கிறான். லைவ்ல அண்ணனை அடிக்காதீங்க அடிக்காதீங்கிறாங்க, கடிக்காதீங்க கடிக்காதீங்கிறாங்க.
புரியல.
எவ்வளவு கஷ்டம். சும்மா சாதாரணமா உட்காந்து சம்பாதிக்கலைங்க, பல அடி மிதி வாங்கி தாங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். வாயே வீங்கிச்சுங்க.
சரி, ஓகேங்க. இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேவா?